பச்சை சுண்டைக்காய் வச்சு ஒரு சுண்டைக்காய் வத்த குழம்பு எப்படி பண்ணுறது பார்ப்போம். இது பச்சை சுண்டைக்காவை உரலில் இடித்து எடுத்துக்கலாம். சுண்டைக்காவை இந்த மாதிரி சின்ன உரலில் இடித்து எடுத்துக்கலாம். இடித்த சுண்டைக்காய் இந்த மாதிரி தண்ணியில் போட்டிங்கன்னா அதில் இருக்கிற சின்ன விதைங்கள்லாம் வெளியில் வந்துடும். அந்த விதையோடு செஞ்சால் கசக்கும் அது. அதனால் விதையை எடுத்துருங்க. இது தேவையான மற்ற பொருளில் கொஞ்சமாக புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. கடுகு, மிளகாத்தூள், உப்பு, சின்ன வெங்காயம் ஒரு 20 எடுத்துக்கோங்க. பூண்டு பல்லு ஒரு 7-8 எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயை எடுத்துக்கின்னு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா எந்த காரக்குழம்போ வத்த குழம்போ டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காயை நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற விதை வெளியில் வந்துடும். சுண்டைக்காயில் இருக்கிற தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு அதை வெங்காயம் பூண்டோடு சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ தக்காளி, கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கின்னு இது நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு இது கொதிக்கணும். மூடி போட்டு கொதிக்க விட்ருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இது இடையில கொஞ்சம் கலந்தால் விட்டுருங்க. பச்சை சுண்டைக்காய் வத்த குழம்பு ரெடி. நீங்களே ட்ரை பண்ணுங்கள்.